மின் ஆளுமை வந்து e governance. National Information Centre வந்து 1976, தேசிய தகவல் மையம். சரிங்களா? இன்ஃபர்மேஷன் சென்டர் 1976இல் என்ன நடந்துச்சுன்னா எமர்ஜென்சி வந்துச்சு. எமர்ஜென்சியில் முதல்ல அடி வாங்கினது என்னென்னா தகவல் தான். அதாவது பத்திரிகைகள் கூட முடக்கப்பட்டது. எந்த ஒரு செய்தியும் சொல்லக்கூடாது, அரசுக்கு எதிரான செய்தின்னு சொல்லி பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. நம்ம யார்? நம்ம அம்மையார் இந்திரா காந்தி. சரி, அவங்க இந்திரா காந்தி வந்து எமர்ஜென்சி எதுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, மகன் மீது இருந்த ஊழல் வழக்கை கொண்டு வந்ததாகவும் சொல்கிறாங்க. அது உண்மை எதுன்னு நமக்கு, நம்ம அந்த காலத்தில் இல்லை, நமக்கு தெரியாது. இருந்தாலும் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, ஒரு அப்போ வந்து முரசொலியில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு, எந்த செய்தியும் போடக்கூடாதுன்னு சொன்னதான் வந்து காய்கறி விலை, வெங்காய விலை, கத்திரிக்காய் விலை அப்படின்னு சொல்லி தலைப்பு செய்தி மாதிரி போட்டதாக கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ வந்து நேஷ்னல் இன்ஃபர்மேஷன் சென்டர் அப்படின்னது உங்களுக்கு என்ன ஆகும்னா தகவல். இந்த தகவல் வந்து எப்போ முடக்கப்பட்டனா 1976 எமர்ஜென்சியில் 1976. சரிங்களா? அடுத்து வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஐடி ஃபீல்டே வந்து 2000ல் வந்து அப்படியே வந்து டவுன் ஆயிரும்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த டேட் வந்து 00ன்னு முடியும். இப்போ வந்து 2024னா 24ன்னு முடியும். அப்போ 2000னா 00ன்னு முடியும். அப்போ வந்து கம்ப்யூட்டர்லாம் ஹேங் ஆக போகுதுன்னு கதையை கிளப்பி விட்டாங்க. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆக்ட் வந்து 2000. சரிங்களா? ITA Information Technology Act 2000. அடுத்து வந்து NEGP மே 18 2006, நேஷனல் இ கவர்னன்ஸ் பிளான்ஸ். சரிங்களா? தேசிய மின் ஆளுகை திட்டம். ஆளுகை அப்படிங்கிறது வந்து 6ன்னு வச்சுக்கோங்க, 2006 அப்படிங்கிற அதில் வச்சுக்கோங்க. இதோட எக்ஸ்ட்ரா கூடுதல் தகவல் வந்து தகவல் அறியும் உரிமை சட்டம் வந்து 2005இல் கொண்டு வந்தாங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.